ஏசிசி ஆண்கள் ஆசிய கோப்பை ரைசிங் ஸ்டார்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடர் கத்தாரில் நடைபெற்று வருகிறது. இதில் நான்கு அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதியானது. முதல் அரையிறுதிப் போட்டியில் இந்தியா ஏ அணியும் வங்கதேச ஏ அணியும் விளையாடியது. இதில் டாஸ் வென்று இந்தியா முதலில் பவுலிங் தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட் செய்த வங்கதேச அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி தொண்ணூற்றி நான்கு ரன்கள் எடுத்தது. வங்கதேச அணியின் அதிகபட்சமாக தொடக்க வீரர் ரஹ்மான் சோஹன் அறுபத்தஞ்சு ரன்களும் மெஹ்ராப் ஆட்டமிழக்காமல் நாற்பத்தெட்டு ரன்களும் எடுத்தனர். நூற்றி தொண்ணூத்தைந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி தொடக்க ஜோடிகளான வைபவ் சூரியவன்சி முப்பத்தி எட்டு ரன்களும் பிரியான்ஸ் ஆர்யா நாற்பத்தி நாலு ரன்களும் அடித்தளம் அமைத்து கொடுத்தனர். அதன் பிறகு கேப்டன் ஜிதேஷ் சர்மா முப்பத்தி மூணு ரன்களும் நேஹல் வதேதரா முப்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். அடுத்து வந்த வீரர்கள் வெற்றிக்காக போராடினர். கடைசி ஓவரில் பதினாறு ரன்கள் தேவைப்பட்டது. முதல் ஐந்து பந்துகளில் பன்னெண்டு ரன்கள் அடித்த இந்தியா ஏ அணி கடைசி பந்துக்கு நான்கு ரன்கள் இருந்தது. ஆனால் கடைசி பந்தில் மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. இந்த இரண்டு அணிகளும் நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன்கள் எடுத்து சமநிலையில் இருந்ததால் சூப்பர் ஓவருக்கு சென்றது. சூப்பர் ஓவரில் இந்தியா எப்படியும் ஜெயித்துவிடும் என்று நம்பியிருந்தோம். அதற்கு முக்கிய காரணம் தொடக்க வீரரான வைபவ் சூரியவம்சி களம் இறங்குவார் என்பதுதான். இந்த தொடரில் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிராக நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் நூற்றி நாற்பது ரன்கள் விளாசிய சூரியவம்சி எப்படியும் நல்லா ஸ்கோர் எடுப்பார் என்றுதான் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் சூப்பர் ஓவரில் முதலில் பேட்டிங் செய்ய இந்திய அணிக்கு கேப்டனான ஜிதேஷ் சர்மா மற்றும் நமன்தீப் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். வைபவ் சூரியவம்சிக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. வங்கதேச அணியில் பவுலர் ரிபன் மண்டோல் பந்து வீசினார். முதல் பந்திலேயே ஜிதேஷ் சர்மா கிளீன் போல்டானார். ஒன் டவுன்லாவது சூரியவம்சி வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதுக்கும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஒன் டவுன் பிளேயராக களமிறங்கிய ஆசிதோஷ் சர்மா முதல் விக்கெட் வீழ்ந்த அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் ஆசிதோஷ் சர்மாவும் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். இருவரும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்ததால் இந்தியா ஏ அணி ரன் ஏதும் எடுக்கவில்லை. ஒரு ஓவரில் இரண்டு விக்கெட்டுகள் விழுந்தால் அடுத்த பேட்ஸ்மேனுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் ஒரு ரன் மட்டும் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய வங்கதேச அணிக்கு முதல் பந்தில் விக்கெட் இழந்தது. முதல் பந்தில் விக்கெட்டை இழந்தாலும் இரண்டாவது பந்தில் ஒயிட் ரன் மூலம் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் வங்கதேச அணி இறுதிப் போட்டிக்கு சென்றுள்ளது.
இந்த தோல்விக்கு முக்கிய காரணம் கேப்டன் ஜிதேஷ் சர்மா அவரே கூறியுள்ளார். வாய்ப்பு இருந்தும் வைபவ் சூரியவம்சி களம் இறக்காததனால் இந்தியா படும் தோல்வி அடைந்து செமிஃபைனலிலிருந்து வெளியேறிவிட்டது. நாட்டில் இருக்கும் மக்கள் மட்டும் நல்லவர்களாக இருந்தால் போதாது, நாட்டை ஆளும் மன்னரும் நல்லவராக இருந்தால்தான் அந்த நாடு நல்லா இருக்கும் என்பதற்கு இந்த விளையாட்டு ஒரு உதாரணம். கேப்டன் செய்த ஒரு சிறிய தவறால் இந்தியா தோல்வி அடைந்து வெளியேறியுள்ளது. அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் இழந்ததை வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த வைபவ் சூரியவம்சி சோகத்தை இப்பொழுது இணையதளத்தில் வைரலாக போய் கொண்டிருக்கிறது. வைபவ் சூரியவம்சி டீமில் இருந்தும் அவருக்கு சூப்பர் ஓவரில் வாய்ப்பு கொடுக்கவில்லை. ஆனால் சூரியவம்சியை போல எத்தனையோ பிளேயர்கள் வெளியில் இன்னும் நல்லா விளையாடி கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தால் இந்திய டீம் ஒரு வலுவான டீமாக மாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள்.